வார்த்தை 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 வார்த்தை.
என்ன சொன்ன?
ஏய், வார்த்தை.
அடிக்காத.
அடிக்க.
இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம billaram. அதாவது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏற்கனவே இவருக்கும் இந்த லாரி டிரைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இவர் வழக்கம் போல் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா சில லாரி டிரைவர்களால் வந்து இவர் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இவரை பிடிச்சி வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா, இவர் பண்ணுற ஒரு பெரிய மிகப்பெரிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமிங் லோடு. அதாவது என்னென்னா, இத்தனை மணிக்கு நான் இங்கே இருப்பேன், இத்தனை மணிக்கு அங்கே இருப்பேன், இந்த சென்னையிலேருந்து திருச்சிக்கு இவ்வளோ தூரம், மதுரையிலேருந்து சென்னைக்கு இவ்வளோ தூரம், மும்பையிலேருந்து இந்த சென்னைக்கு இவ்வளோ தூரம் அப்படின்ற மாதிரி டைமிங் லோடில் வந்து இவர் தான் கிங்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற லாரி டிரைவருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமை வந்து கீப் பண்ண முடியாது. ஏன்னா ஒரிஜினலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போனால் டைமிங் வந்து கீப் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து அது என்ன வேணால் நடக்கலாம். இவன் போடுற வீடியோவால், அதாவது இந்த billaram போடுற வீடியோவில் மற்ற டிரைவருக்கு ரொம்பவே வந்து ஓனர்கிட்ட இருந்து ரொம்பவே பிரச்சனை வருது. நீங்கள் ஏன் அந்த மாதிரி சீக்கிரம் வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன ஆயிடுச்சு, இவங்க இவனை பார்த்து வார்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பில்லாராமை வந்து பிடிச்சி இந்த மாதிரி வார்ன் பண்ணி மிரட்டி விட்ருக்காங்க. இனிமே வந்து இவர் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதும் வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.